வணக்கம் dpk talks. அன்னம் சீரியலில் karthi கதாபாத்திரத்தில் லீட் ஹீரோவாக நடிக்கிறவர் பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கார்த்திகா இந்த சீரியலில் நடிக்கிறவரோட உண்மையான பெயர் bharath kumar. இவர் மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவர். தன்னோட பள்ளி கல்லூரி படிப்பெல்லாம் இவர் மதுரையில் தான் படிச்சிருக்காரு. பரத் அவங்களோட அப்பாவுக்கு சினிமானா ரொம்ப பிடிக்கும். அதனால் பரத் அவர்கள் 5 வயதில் இருக்கும்போதே பல திரைப்படங்களுக்கு இவரை கூட்டிகிட்டு போவாராமா. அப்போ இருந்தே பரத் அவர்களுக்கும் சினிமா மேலே ஆர்வம் ஏற்பட்டிருக்கு. இதே போல் நடனத்து மேலேயும் பரத் அவர்களுக்கு ஆர்வம் ஏற்பட்டிருக்கு. அதனால் ஸ்கூல் காலேஜில் கல்ச்சுரல்ஸில் கலந்துக்கிட்டு பல பரிசுகளுமே நடனத்தில் பெற்றிருக்காரு. காலேஜ் படிக்கும்போதே பரத் அவர்கள் ஒருத்தங்களை காதலிச்சிருக்காங்க. இவங்க பெற்றோரோட சம்மதத்தோட திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு இப்போ ஒரு பையனும் இருக்காங்க. காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் ஐடியில் சென்னையில் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு பரத் அவர்கள். ஐடியில் 5 வருடங்கள் இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் சினிமாவில் நடிக்கணுங்கிறது இவருக்கு ஒரு மிகப்பெரிய ஆசையாக இருந்திருக்கு. ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு குறும்படங்கள்லையுமே இவர் நடிச்சிருக்காரு. ஒரு கட்டத்தில் தன்னோட மனைவி கிட்ட சொல்லிட்டு மனைவியோட சப்போர்ட்னால இவர் ஆடிஷனில் போய் கலந்துக்க ஆரம்பித்தார். தன்னோட ஐடி ஒர்க்கையுமே பரத் அவர்கள் விட்டுட்டு முழு நேரமாக சினிமாவில் நடிக்கிறதுக்கான ஆடிஷனில் கலந்துக்கிறாரு. கணேசபுரம், நான் சிரித்தால் போன்ற படங்களில் ஜூனியர் ஆர்டிஸ்டாக இவர் நடிச்சிருக்காரு. இதே போல் விஜய் டிவியில் ஒளிபரப்பான பொன்மங்கள் வந்தால் சீரியல்லையுமே ஒரு சின்ன ரோலில் நடிச்சிருக்காரு. தொடர்ந்து 4 வருடமாக ஆடிஷனில் கலந்துக்கிட்டுமே சின்ன சின்ன கதாபாத்திரங்களை நடிக்க வாய்ப்பு தான் பரத் அவர்களுக்கு கிடைச்சிது. திரும்பவும் இவர் ஒரு வருஷம் ஐடியில் ஒர்க் பண்ண ஆரம்பித்தார். ஒரு வருடம் ஒர்க் பண்ணிவிட்டு திரும்பவும் இவருக்கு ஐடியில் ஒர்க் பண்ணுறது பிடிக்காம ஆடிஷனில் கலந்துக்க ஆரம்பித்தார். அப்போதான் முதன் முறையாக இவருக்கு கனா காணும் காலங்கள் சீரியலில் குணான்ற கதாபாத்திரம் கிடைச்சது. இந்த சீரியலில் லீட் ரோலில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சது இவருக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருந்திருக்கு. கனா காணும் காலங்கள் சீரியலில் குணா கதாபாத்திரத்தை ரொம்ப சூப்பராக நடித்ததுக்கப்புறம் இவருக்கு இப்போது அன்னம் சீரியலில் karthi ரோலில் கிடச்சிருக்கு. இதையும் சரியாக பயன்படுத்திக்குவார்னு நம்ம முழுசாக நம்பலாம். கண்டிப்பாக bharath kumar அவர்கள் மேலும் பல சீரியல் சினிமாக்களை நடித்து ஒரு மிகப்பெரிய சாதனையாளராக மாறுறதுக்கு dpk talks சார்பாக எங்களோட வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.